கறி மிளகுத்தூள் போட்டு எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாமா? கோழிக்கறி எடுத்து இதை மாதிரி க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுக்கோங்க கழுவிட்டு. அதுக்கு தேவையான பொருட்கள் மிளகுத்தூள், உப்பு, மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, கறிவேப்பிலை, கொத்தமல்லி. இதை மாதிரி பொடிசாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு தோல் உரித்து வச்சுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு நல்லா நெசுக்கி வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுருங்க. ரெண்டு பட்டை துண்டு, ஒரு இலை, இஞ்சி நல்லா இது மாதிரி நெசுக்கி போட்டுருங்க. பூண்டு அதையும் இந்த மாதிரி நெசுக்கி போட்டுருங்க. கறிவேப்பிலை நல்லா வதக்கிடுங்க. வதங்கின பிறகு பொடிசாக அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை சேர்த்துருங்க. அதை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு தக்காளியை சேர்த்துருங்க. தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. தக்காளி வெங்காயம் சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலரிடுங்க. கலரிட்டு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த கறி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிங்க. இப்போ கறி அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலரிடுங்க. நல்லா கொதித்த உடனே தட்டு போட்டு மூடிடுங்க. அப்படியே வெந்துடும். இது பாருங்கள், வெந்துருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தண்ணி கறி வெந்துருச்சு, கொஞ்சம் தண்ணி இருக்குது. அதை சிம்மில் வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அது அப்படியே சுண்டிடும். அவ்வளோதான், சுண்டிடுச்சு பாருங்கள், தண்ணியே இல்லை. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும் ஸ்டவ்வில். கொஞ்சம் கலரி விட்டுனே இருங்க, இல்லைன்னா தீஞ்சிரும். கறி உடையாத அளவுக்கு கலருங்க. அவ்வளோதான், கறி ரெடி ஆகிடுச்சி. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ இறக்கும்போது கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.